Hello friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு இந்த வீடியோவில் ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் கடலை கத்தரிக்காய் பிரட்டல் கறி தான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஒரு ஃபேமஸான கறி உண்டு இது. இப்போ வரைக்குமே எல்லா வித ஃபங்க்ஷன்லேயும் கட்டாயம் வந்து இந்த கறி இருக்கும். ஸோ இதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி குயிக்காக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து கடலையை வந்து நான் ஓவர் நைட்டே ஊற வச்சுட்டு அவிச்செடுத்து கொள்ள போகிறேன். உப்பு சேர்த்து கத்தரிக்காய் அல்லது ஓபர்ஜின் அதை வந்து இந்த மாதிரி பொரிச்செடுக்கிறேன். உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லை, சும்மாவே பொரிச்செடுக்கலாம். ஒரு ஓபர்ஜின் கிட்ட எடுத்து நான் பெரிய ஓபர்ஜின். இப்போ வந்து பேனில் கொஞ்சமாக சன்ஃப்ளவர் ஆயில் சேர்க்கிறேன். சன்ஃப்ளவர் ஆயில் வந்து சூடானதும் கால் டேபிள் ஸ்பூன் கிட்ட கடுகு சேர்க்கிறேன். கடுகு வந்து நல்லா வெடிக்கட்டும். அதுக்கு பிறகு அரை டேபிள் ஸ்பூன் கிட்ட பெருஞ்சீரகம் சேர்த்து அதையுமே வந்து பொரிய விடுறேன். கத்தரிக்காய் நல்லா எண்ணெயில் பொரிச்சிட்டோம். அதே மாதிரி வெங்காயம் வந்து நான் எண்ணெயிலே பொரிச்செடுத்தேன் நான். ஸோ உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டி நீங்கள் இதில் வந்து வெங்காயத்தை சேர்த்து வதக்கலாம். இப்போ வந்து ஒரு அஞ்சு ஆறு உள்ளி வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதையும் வதக்குறேன். ஸோ வெங்காயத்தோட சேர்த்து வதக்காமல் தனியாக உள்ளி வதக்கல அந்த கறி வந்து நல்லா வாசமாக இருக்கும். ஒரு நெட்டு கறிவேப்பமில்லை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி கொள்கிறேன். உங்களுக்கு வந்து ஆயில் நிறைய யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் கத்தரிக்காய் பொரிக்க தேவையில்லை, இந்த எண்ணெய்க்குள்ளேயே வந்து வதக்கி எடுத்து கொள்ளலாம். இப்போ ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அதையும் வந்து வதக்கி கொள்கிறேன். இப்போ இதோட அரை டேபிள் ஸ்பூன் கிட்ட வெந்தயம் சேர்க்குறேன். வெந்தயம் கறிக்கு வாசத்தை தரும். ஸோ இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நாங்கள் வதக்கணும், கருக விடக்கூடாது. கருகினா வந்து மணக்கும் ஒரு விதமாக, அது நல்லா இருக்காது குழம்புக்கு. ஸோ அதை வந்து நல்ல வடிவாக வதக்கி எடுத்து கொள்ளுவோம். இப்போ இதோட வந்து பொரித்து வச்ச எக் பிளான்ட் மற்றது வந்து பெரிய வெங்காயம் அதான் நான் எடுத்தேன்னா, நீங்கள் சின்ன வெங்காயம் எடுத்துக்கொள்ளலாம், நல்லா இருக்கும். ஸோ அதையும் வந்து சேர்த்துட்டு ஒரு கப் பிரட்டி எடுத்து கொள்ளுவோம். ஊர்க்கத்திரிக்காயில் செய்யக்குள்ள இன்னும் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு கிடைச்சா செய்து பாருங்கோ. பிரட்டி எடுத்து விட்டுக்கொள்ளுவோம். நான் கடலையும் வந்து அவிச்சு எடுத்துட்டேன். அவிச்சிட்டு நல்லா தண்ணியெல்லாம் வடிச்செடுப்பேன். வடிச்செடுத்துட்டு இப்போ இதோட அந்த கடலையும் நான் சேர்க்கிறேன். இந்த கறி வந்து கன நேரம் எடுக்காது, ஏன்னா நாங்கள் பொரிச்சிட்டோம் கத்தரிக்காய். கடலையும் வந்து அவிச்சு எடுத்ததால் அவ்வளவு நேரம் வந்து எங்களுக்கு பிடிக்காது. இப்போ கடலை கத்தரிக்காய் அந்த ரெண்டையும் வந்து வடிவாக பிரட்டி விட்டு கொள்ளுவோம். நான் வந்து கிரேவியாக செய்கிறதால கடலை கத்தரிக்காய் ரெண்டையும் வந்து ஒரே டைமில் சேர்த்துட்டேன். நீங்கள் வந்து பிரட்டலாக செய்கிறதா இருந்தால் ஃபஸ்ட்டு வந்து கடலையை சேர்த்து கிரேவி நல்லா திக்கான பிறகு அதுக்கு பிறகு கத்தரிக்காய் சேர்த்துட்டு பிரட்டினீங்கன்னு சொன்னால் நல்ல பிரட்டல் கறி மாதிரி வரும். இப்போ இதோட ஊற வச்ச புளி தண்ணியும் சேர்க்கிறேன். இந்த கடலை வந்து நாங்கள் ரெடிமேடாக டின்னிலையும் வாங்கலாம் அவிச்ச கடலை. அதில் கூட நீங்கள் எடுத்து குயிக்காக செய்து கொள்ளலாம். அதை விட அந்த ஊற வச்சுட்டு நாங்கள் அவிச்சு செய்ய நல்லா இருக்கும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு உப்பு சேர்க்கிறேன். இப்போ இதோட யாழ்ப்பாண கறிமிளகாய் தூள் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் கிட்ட சேர்க்கிறேன். கொஞ்சம் காரமாக இருக்கும், நல்லா இருக்கும்.
ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நல்ல வடிவாக இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். உங்களுக்கு குழம்புக்கு ஏற்ற அளவுக்கு தண்ணி விடுங்க. நாங்கள் தூள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கல அந்த கறி வந்து கொஞ்சம் திக்காக வரும். பிறகு கொஞ்சம் நேரம் கொதிக்கவும் விடுவோம். ஸோ உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னு சொன்னால் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் ஃபைனலாக வந்து கொஞ்சமாக திக்கான தேங்காய் பால் சேர்ப்போம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸ்ரீலங்காவில் வந்து தண்ணியே ஆட் பண்ண மாட்டோம். ஃபுல்லாகவே வந்து தேங்காய் பாலில் தான் நாங்கள் குக் பண்ணுவோம். இங்கே தான் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கு பிறகு திக்கான தேங்காய் பால் சேர்க்குறோம். ஸோ உங்கள்கிட்ட வந்து தேங்காய் பால் இருக்குமே இருந்தால் நீங்கள் ஃபுல்லாகவே தேங்காய் பால் சேர்த்து குக் பண்ணுங்க. இந்த கறின்ற டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லா இருக்கும். இப்போ இதோடு வந்து நான் தேங்காய் பால் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். பிரட்டி அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். லைட்டாக இருக்கா கொதி வரணும். கொதி வந்த அப்புறம் நாங்கள் மூடி போட்டு குக் பண்ணோம்னு சொன்னால் கறி வந்து குயிக்காக ரெடி ஆகிடும். பார்க்கவே நல்ல கலர்ஃபுல்லாக டெம்டிங்காக இருக்குது. டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். இந்த கறி வந்து நாங்கள் சோறுக்கு சாப்பிடலாம், புட்டுக்கு நல்லா இருக்கும், பானோட சாப்பிடலாம், அப்பத்தோட கூட சாப்பிடலாம், நல்லா இருக்கும். இப்போ மூடிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு அப்படியே இறக்கினோம்னு சொன்னால் எங்களுக்கு கறி ரெடி. இன்றைக்கி வந்து நாங்கள் ஸ்ரீலங்கன் ரோஸ்ட் பானோடு தான் சாப்பிட போகிறோம். நான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். நான் பானம், சிவத்த மிளகாய் சம்பளம், கடலைக்கறியும். சிவத்த மிளகாய் சம்பல் வீடியோ வந்து நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் விரும்பினா செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குமென்று சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட்ஸில் வந்து கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய ஸ்ரீலங்கன் ரெசிபிஸ் அண்ட் ஹெல்தி ரெசிபிஸோட நான் உங்களை அப்கமிங் வீடியோஸில் வந்து மீட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் சம்பல் ரெசிபிஸ் வந்து பார்த்து ட்ரை பண்ணுங்க. ஸ்ரீலங்கன் சம்பல் வந்து அவ்வளவு நல்லா இருக்கும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணுங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் take care and thanks for வாட்சிங்.